விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 இந்த சீரியல்ல இருந்து செந்தில் கேரக்டர்ல நடிச்சிருந்தார் இல்லையா, அவர் வந்து விலகிட்டார். அதுவும் எதிர்பார்க்காத வகையில். சரி, இனி யார் வந்து செந்திலா நடிக்க போறாங்கன்றது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய ஒரு முக்கியமான சீரியல்களில் ஒன்று தாங்க இந்த Pandian stores. Pandian stores season 1ம் சரி, சீசன் 2வும் சரி, ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 வந்து பார்த்தீங்கன்னா அப்பா மகனுடைய கதையை மையமாக வைத்து தான் கதை நகர்ந்துட்டு இருக்கு. அதாவது கூட்டு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அது காதல், மோதல் உள்ளிட்ட எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கிறாங்கன்றது தான் இந்த சீரியலுடைய கதை நகர்ந்துட்டு இருக்கு. சரி, இதுல வந்து மீனாவுடைய கணவராக நடிச்சிட்டு வந்தவர் தான் செந்தில், அதாவது வசந்த் வசி. இவர் வந்து திடீர்னு எதிர்பாராத வகையில இந்த சீரியல்ல இருந்து விலகிட்டாரு. ஸோ இனி யார் வந்து செந்திலாக இந்த சீரியல்ல நடிக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1ல மீனாவுக்கு ஜோடியாக இந்த ஜீவா தான் நடிச்சிருந்தாரு, அதாவது வெங்கட். ஸோ இனி இவர் தான் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2லையும் மீனாவுடைய கணவராக ரீ என்ட்ரி கொடுக்க போறாரு. இனி டிஆர்பி ரேட்டிங்லையும் இந்த காம்போ அசத்தலாக சாதனை படைக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. சில விஷயம் என்னன்னா, வசந்த் வசி வந்து குக்கு வித் கோமாளியில இருந்து எலிமினேஷன் ஆயிட்டாரு. ஒருவேளை அதனாலதான் இந்த பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல இருந்து விலகிருப்பாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு.